உங்களோட indian bank அக்கௌண்ட்டில் இருக்கிற பேலன்ஸை நீங்கள் பிரான்ச்சுக்கு போகாமல் வீட்டில் இருந்தபடியே எப்படி செக் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். indian bank அக்கௌண்ட்டில் இருக்கிற பேலன்ஸை செக் பண்ணுறதுக்கு பல வழிகள் இருக்குது. அதில் மிகவும் எளிமையான வழி வந்து மிஸ்டு கால் சர்வீஸ் மூலமாக பேலன்ஸை செக் பண்ணுறது. இந்த மெத்தட் மூலமாக பேலன்ஸை செக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோனோ அல்லது இன்டர்நெட் கனெக்ஷனோ தேவையில்லை. வெறும் கீபோர்டு மொபைல் இருந்தாலே உங்கள் indian bank அக்கௌண்ட்டில் இருக்கிற பேலன்ஸை செக் பண்ண முடியும். இப்போது மிஸ்டு கால் சர்வீஸ் மூலிமா எப்படி பேலன்ஸ் செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்ககிட்ட ஸ்மார்ட் ஃபோன் அல்லது கீபோர்ட் ஃபோன், இதில் எந்த ஃபோனாக இருந்தாலும் அதில் டயல் பேடை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணும்போது ரிங் போகும், ஆனால் யாருமே அட்டன் பண்ண மாட்டாங்க. சில செகண்ட்ஸில் வந்து இந்த கால் ஆட்டோமேட்டிக்காகவே கட் ஆகிடும். அப்படி கால் கட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும். அந்த எஸ்எம்எஸ்ல வந்து உங்களோட indian bank அக்கௌண்ட்டோட அக்கௌண்ட் பேலன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி உங்களோட பேங்க் பேலன்ஸை நீங்கள் எப்போ வேணும்னாலும் இந்த மிஸ்டு கால் சர்வீஸ் மூலமாக செக் பண்ணலாம். இதுக்காக உங்களுக்கு எந்த சார்ஜுமே பிடிக்க மாட்டாங்க. நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணும்போது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன மொபைல் நம்பரை பதிவு பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரில் இருந்து தான் கால் பண்ணணும். இந்த வீடியோவில் மிஸ்டு கால் சர்வீஸ் மூலமாக indian bank அக்கௌண்ட்டோட பேலன்ஸை எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.